அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் E Arunraj, நரம்பியல் மருத்துவர், Trichy neuro multi speciality centre. மூளை சம்பந்தமாக பல வியாதிகள் இருக்கும்போது நம்ம இந்த இன்னைக்கு வந்து நம்ம வலிப்பு நோய் பற்றி பார்க்கலாம். வலிப்பு நோய்ங்கிறது என்ன? வலிப்பு நோய்ங்கிறது மூளையில் ஒவ்வொரு நியூரான்லேயும் ஒரு சின்ன ஒரு கரண்ட் மாதிரி வரும். அந்த கரண்ட் வந்து திடுதிப்புன்னு ஒரு இப்போ நார்மலாக இரநூத்தி நாற்பது வோல்டேஜ் அடிக்குதுன்னா திடுதிப்புன்னு ஆயிரம் வோல்டேஜ் அடிச்சுன்னா என்ன ஆகும்? அது ஒரு மின் அலை மாதிரி மாறி அவங்களுக்கு கை கால் வெட்டி இழுக்கும். ஸோ நம்ம ஒவ்வொரு செயல் செய்கிறதுக்கும் ஒரு வோல்டேஜ் தேவை. இந்த வோல்டேஜ் திடுதிப்புன்னு அதிகமாகிடுச்சுன்னா கை கால் வெட்டி இழுக்கிறது தான் வலிப்பு நோய். இந்த வலிப்பு நோய் நம்ம எதனால் வருதுன்னு பார்ப்போம். மோஸ்ட்லி வந்து குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் சில குழந்தைகளுக்கு காய்ச்சல் அடித்தா வரும் ஃபிட்ஸ், சரியா? அது வந்து ஃபெப்ரைல் ஃபிட்ஸ், காய்ச்சல் சம்பந்தமான வலிப்பு நோய் என்று சொல்லுவோம். அதை தவிர்த்து தலையில் அடிபட்டா, சர்க்கரை வியாதி அதிகமாக இருந்தாலோ, சர்க்கரை வியாதி கம்மியாக இருந்தாலோ, மூளைக்காய்ச்சல் வந்துச்சுன்னா, இல்லை ஒரு பக்கவாதம் வரப்பையோ, இந்த மாதிரி பல மூளையில் எதுவும் கட்டி இருந்ததுனாலும், இந்த மாதிரி பல காரணங்களாலும் வலிப்பு நோய் வரலாம். இந்த வலிப்பு நோயை நம்ம குணப்படுத்த முடியுமா? ஐயோ வலிப்பு நோய் ஒரு வாட்டி வந்துச்சுன்னா வாழ்க்கை முழுக்க இருக்குமோன்னு பலருக்கும் சந்தேகம் இருக்கும். முன்னாடி வந்து கால் கை வலிப்பு, இது காயா காலும் கையும் ஆடுறதுனால இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கால் கை வலிப்பு மருவி காக்கா வலிப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கால் கை வலிப்பு தான் காக்கா வலிப்பான்னு ஆயிடுச்சு. ஸோ இந்த வலிப்பு நோயை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அது எப்படி குணப்படுத்துறது, அந்த வலிப்பு நோய் வந்தால் நம்ம என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத பார்ப்போம். வலிப்பில் வந்து இரண்டு வகைப்படும், சரிங்களா? ஒரு பார்ஷியல் சீசர்னு சொல்லுவோம். ஒரு கை கால் வெட்டி இழுத்துன்னா பார்ஷியல் சீசர், ரெண்டு கை கால் வெட்டி இழுத்துன்னா அது ஜெனரல் சீசர். இதுதான் நம்ம சொல்லுவோம் கை கால் வெட்டி இழுத்துச்சுன்னா தான் வலிப்புன்னு நினைக்கிறோம். ஆனால் இதை தவிர்த்து சில பேர் வந்து நின்றுக்கிட்டே இருப்பாங்க, இந்த இடத்துல நாக்கை சப்பு கொட்டுவாங்க, இல்லை கையை அப்படி பிணைவாங்க, இது மாதிரி இருக்கிறதும் ஒரு வகையான வலிப்பு இருக்கும். நின்றுக்கிட்டே இருப்பாங்க, தொப்புன்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. மயக்கம் போட்டு கீழே விழுந்து எந்திரிக்கிறதுக்கும் ரொம்ப சிரமம் இருக்கும். அந்த மாதிரி வகையும் ஒரு வலிப்பு நோயாக இருக்கலாம். ஸோ வலிப்புன்னா நம்ம கை கால் தான் வெட்டி இழுத்தாதான் வலிப்புன்னு நினச்சக்கூடாது. மயக்கம் போட்டு கீழே விழுந்தாலும் அது ஒரு வலிப்பு நோயாக இருக்கணும். நம்ம உடனே மருத்துவரிடம் அணுகவும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர்கிட்ட போனால் என்ன பண்ணுவாங்க, முதல்ல சில டெஸ்ட் சொல்லுவாங்க. என்னென்ன டெஸ்ட்லாம் எடுக்க வேண்டியிருக்கலாம் வலிப்பு நோய்க்கு. ஒன்று இஇஜி எடுக்க வேண்டியிருக்கும். இஇஜினா எலக்ட்ரோ என்கெஃபலோகிராம், மூளையில் உள்ள மின்காந்த அலையை அப்படியே மெக் ரெக்கார்ட் பண்ணுறது, அதுதான் இஇஜி. அப்புறம் சிடி ஸ்கேனோ எம்ஆர்ஐ ஸ்கேனோ எடுக்க சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா, மூளை நான் முன்னாடியே சொன்னேன், கட்டியோ எதுவோ கிருமிகள் தாக்கமோ எதுவும் இருந்துச்சுன்னா இந்த சிடி ஸ்கேன் எம்ஆர்ஐல கண்டுபிடிச்சிடலாம். அது மாதிரி கண்டுபிடிச்சின்னா அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னா மோஸ்ட்லி வலிப்பு நோயை குணப்படுத்தலாம். இவ்வளோ ஸ்கேன் இது எடுத்தாலும் நூற்றில் அறுபது பர்சன்ட் ஆஃப் the வலிப்பு நோய்க்கு எந்த விதமான காரணமும் இருக்காது. அது பேர் இடியோபதிக் எபிலெப்சி. அதனால் நிறைய பேர் வந்து பேர் வந்து என்ன வலிப்பு நோய்க்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டீங்க, எல்லாமே நார்மலாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, இருக்கலாம். அதான் சொன்னேன், அறுபது பர்சன்ட் பேருக்கு காரணமே இருக்காது. பட் இருந்தாலும் இந்த காரணம் இல்லாட்டி இருந்தாலும் மோஸ்ட்லி வலிப்பு நோய்க்கு குறைந்தபட்சம் இரண்டிலிருந்து மூன்று வருடங்கள் சாப்பிட்டால் வலிப்பு நோயை பூரணமாக குணப்படுத்தலாம். அந்த வலிப்பு நோய் தொடர்ந்து இருக்கும்னு நினைக்க தேவையில்லை. பரம்பரையில் வரலாம்னா வரலாம், அது ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜ் வரலாம். பட் அதுவே மட்டுமே காரணமாக இருக்காது. அதனால வலிப்பு நோயை பூரணமாக குணப்படுத்தலாங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஓகே, இப்போ வந்து வலிப்பு நோய் வந்தவங்க ஒரு வாட்டி வந்துருச்சு, நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது நிறைய பேர் வந்துடும். ஐயோ நம்ம குழந்தைக்கு ஃபிட்ஸ் வந்துருச்சு, இது வந்துருச்சு அப்படின்னு. ஸோ ஒருத்தவங்க ஃபிட்ஸ் வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு சில சமயம் வாயில் நுர வரும். அதனால நம்ம என்ன பண்ணணும், ஒரு கழிச்சு படுக்க வைக்கணும். ஒரு கழிச்சு படுக்க வச்சா இந்த வாயில உள்ள இந்த ஜொல்லு உமிழ் நீர் எல்லாம் என்ன பண்ணணும், வெளியில் விழுந்துடும். இல்லை அவங்க மல்லாக்க படுத்திருந்தாங்க என்ன ஆயிரும், இந்த உமிழ் நீரே போய் தொண்டை அடைச்சி அது நுரையில் போய் அவங்களுக்கு மூச்சு திணறல் இது மாதிரி ஏற்பட்டலாம். அதனால வலிப்பு நோய் வந்துச்சுன்னா ஒரு கழிச்சு படுக்க வைங்க. அதே மாதிரி சப்போஸ் அவங்க ஆபத்தான இடம் பக்கத்தில் கண்ணாடி இருக்குது, இல்லை கல் இருக்குது, அந்த மாதிரி இடத்துல வந்து வலிப்பு நோய், ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அது பக்கத்தில் வலி வலிப்பு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு முதல்ல அந்த ஆபத்தான இடத்துல இருந்து இந்த நவுத்தி படுக்க வைங்க. ஏன்னா அந்த இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அதனால ஆபத்து ஏற்படும். மோஸ்ட்லி வந்து வலிப்பு நோயினால எந்த நபரும் இறப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ வலிப்பு சப்போஸ் அவங்க சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க, வண்டி ஓட்டிகிட்டு இருந்தாங்க, ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு இருந்தாங்க, அப்போல்லாம் வந்துச்சுன்னா தான் உயிருக்கு ஆபத்து வரும். ஸோ வலிப்பு நோயால் எந்த விதமான ஆபத்தும் வராது. அதனால நம்ம ஒரு எந்த வலிப்பும் ஒரு நிமிஷம் இரண்டு நிமிஷம் அதுவே தன்னால் சரியாயிடும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா தான் சரி ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குங்கிறது வலிப்பு நோயாக இருக்குன்னு உடனே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போக வேண்டும். ஸோ வலிப்பு நோய் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம டைமும் பார்க்கணும். ஸோ ஒரு நிமிஷத்துல இந்த வலிப்பு நோய் செட்டில் ஆகுதா, அப்புறம் அவர் கூர்மையான ஆயுதங்கள் இல்லை கல்லுக்கிட்ட படுத்திருக்காரா அப்படின்னா அவர் ஆப நல்ல ஆபத்து இல்லாத இடத்துக்கு கொண்டு போகணும். அப்புறம் சட்டை டை காலெல்லாம் டைட்டாக போட்டிருந்தாருன்னா அதுவும் ஆக்சிஜன் போகிறத கம்மி பண்ணிவிடும். அதனால அவருக்கு இதாக இருக்கும். ஸோ காற்றோட்டமான விடணும். ஸோ ஒரு கழிச்சு படுக்க விடுங்க. ஒரு கழிச்சு படுத்தோடனே தான் உமிழ் நீர்லாம் வெளியில் வந்துடும், தொண்டையை போய் அடைக்காது. அதனால ஆக்சிஜன் இன்னும் நார்மலாக இருக்கும், அவருக்கு உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படுத்தாது. அதே மாதிரி வலிப்பு வந்துச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, சில பேர் நாக்கு நாக்கை கடிச்சிக்கலாம், நாக்கு கையை விரல விடுவாங்க, இதை விடுவாங்க. அது எந்த இதுவும் விடக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் இன்னும் இன்னும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்புறம் ரொம்ப கை கால் வலிக்கும் டைட்டாக இழுத்து பிடிக்க பார்ப்பாங்க. ஷோல்டர்லாம் இழுத்து பிடிச்சா என்னவும் அதுலேயே ஷோல்டர் டிஸ்லொகேஷன் ஆகும். ஸோ அதுவே வரும், அதுவே கண்டிப்பாக சரியாக போயிடும். ஸோ அப்புறம் உடனே சரி வலிப்பு வந்துருச்சு ஏதாச்சும் கொடுப்போம், உடனே தண்ணியை கொடுப்போம் அப்படின்னு வாயில் ஊற்றுவோம், சர்க்கரை கொடுப்போம் அப்படின்னு. ஸோ எதுவாக இருந்தாலும் அவர்கள் முழு சுயநினைவு வர வரைக்கும் நம்ம எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஸோ வலிப்பு நோய் வந்துடும், ஒரு நிமிஷத்தில் நின்றுடும். நின்ன பிறகு அவங்களை கூப்பிடணும், நாக்கை நீட்டுங்க அப்படின்னு சொன்னோம். நீ நீட்டினாங்கன்னா சரி இப்போ தான் சுயநினைவு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம தண்ணியோ ஏதோ கொடுக்கலாம். ஸோ முழு சுயநினைவு வரா வர்ற வரைக்கும் நம்ம எதுவுமே வாயிலே கொடுத்துடக்கூடாது. ஏன்னா அதுவும் போய் தொண்டை அடித்து அவருக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.